வணக்கம் வியூவர்ஸ், ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 75ஐ காண்போமா? பூமாதேவியிடம் ஒவ்வொருவராக பாலை கறந்து கொண்டு வருகின்றனர். சித்தலோகத்தைச் சேர்ந்தவர்களும் வித்யாதர லோகத்தைச் சேர்ந்தவர்களும் மாமுனிவர் கபிலரை கன்றாக்கி வானத்தை கலசமாக்கி அதில் அனிமாவிலிருந்து தொடங்கும் யோக சித்திகளை பாலாக கறந்தனர். உண்மையில் வித்யாதர லோகத்தை சேர்ந்தவர்கள் வானில் பறக்கும் ஆற்றல் உடையவர்களாவர். கிம்புருட லோகத்தைச் சேர்ந்தவர்கள் மயன் என்னும் அசுரனை கன்றாக்கி மாயா சக்திகளை பாலாக கறந்தனர். அந்த சக்தியின் துணை கொண்டு கண்ணுக்கு தெரியாதவாறு மறையலாம், வேறொரு வடிவத்தில் தோன்றலாம். இத்தகைய சக்திகளுக்கு ஈசிதா என்று பெயர். இவர்கள் பல்வேறு அதிசயத்தக்க மாயமான செயல்களை செய்பவர்கள். யட்சர்களும் ராட்சசர்களும் பேய்களும் பூதங்களும் நரமாமிசம் உண்போர் ஆவர். பின்னர் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து சிவபெருமானின் அவதாரமான பூதநாதனை கன்றாக்கி இரத்தத்தினால் செய்யப்படும் மதுபானத்தை கறந்து அதனை மண்டை ஓடுகளில் தேக்கினர். இதன் பின்னர் படமெடுக்காத பாம்புகள், பெரிய நாகங்கள், தேள்கள் மற்றும் நச்சு உயிர்கள் அனைத்தும் தட்சகனிலிருந்து கன்றினை உருவாக்கி பூமியிலிருந்து பாலாக விஷம் முழுவதையும் கறந்து அவ்விஷத்தை புற்றுக்களை பாத்திரமாக்கி அதில் வைத்து கொண்டன. நான்கு கால் பிராணிகளான பசுக்கள் போன்றவை சிவபெருமானின் வாகனமான ரிஷபத்திலிருந்து ஒரு கன்றினையும் காட்டினை பாத்திரமாகவும் செய்து பால் கறந்தன. அதனால் அவை உண்பதற்கு பசும் புற்களை பெற்று கொண்டன. கொடிய விலங்கான புலிகள் போன்றவை ஒரு சிங்கத்தை கன்றாக்கி அதன் மூலம் தசைகளை பாலாக பெற்றன. பறவைகள் கருடனிலிருந்து ஒரு கன்றினை உருவாக்கி பூமியிலிருந்து அசையும் சிறு பூச்சிகள் மற்றும் அசையாத செடி கொடிகள் போன்றவற்றின் வடிவில் பாலை பெற்று கொண்டன. மரங்களெல்லாம் சேர்ந்து ஆலமரத்திலிருந்து ஒரு கன்றினை உருவாக்கி பல்வேறு சுவைமிக்க சாறுகளை பாலாக எடுத்துக்கொண்டன. மலைகளெல்லாம் இமயமலையினை கன்றாக்கி பல்வேறு கனிமங்களையும் தாது பொருட்களையும் சிகரம் என்னும் பாத்திரங்களில் கறந்து கொண்டன. பூமி கிரகமானது ஒவ்வொருவருக்கும் அவருக்கு தேவையான உணவினை அளித்தது. பிருது மன்னரின் காலத்தில் பூமியானது அவரது முழு கட்டுப்பாட்டின் கீழே இருந்தது. இவ்வாறு பூமியில் உள்ள அனைவரும் பல்வேறு வகையான கன்றுகளின் வடிவத்தில் அவரவர்களுக்குரிய குறிப்பிட்ட உணவினை பாலாக கறந்து பல்வேறு வகையான பாத்திரங்களில் நிரப்பிக் கொண்டனர். குருவம்சத்தின் தலைவனான அன்பிற்குரிய விதுரனே, இவ்வாறு பிருது மன்னரும் மற்றவர்களும் தங்கள் வாழ்விற்குரிய உணவினை பல்வேறு வகையான கன்றுகளின் வடிவில் பல்வேறு வகையான உணவுப் பொருட்களை பெற்றுக்கொண்டனர். இவ்வாறு அவர்கள் தங்கள் உணவினை பாலின் வடிவத்தில் பெற்றுக்கொண்டனர். பூமியானது பல்வேறு வகையான உயிர்களுக்குரிய உணவுப் பொருட்களை போதுமான அளவிற்கு அளித்ததைக் கண்டு பிருது மன்னர் பூமியினிடம் மிகுந்த திருப்தியுற்றார். இதன் பின்னர் மன்னர்களின் மன்னரான பிருது வில்லின் வலிமையினால் மலைகளை உடைத்து துண்டு துண்டாக்கி பூமியின் மேற்பரப்பினை சமதளமாக்கினார். அவரது கருணையினால் பூமியின் மேற்பரப்பு சமதளமானது. பொதுவாக பூமியில் உள்ள மலைகளும் மேடான பகுதிகளும் வஜ்ராயுதத்தினாலேயே உடைத்து சமதளமாக்கப்படும். மேலும் இது தேவேந்திரனின் வேலையாகும். ஆயினும் பகவானின் அவதாரமான பிருது மன்னர் மலைகளையும் முகடுகளையும் உடைப்பதற்கு தேவேந்திரனுக்காக காத்திராமல் தானே தனது ஆற்றல் மிக்க வில்லினால் உடைத்து தூளாக்கினார். தனது நாட்டில் உள்ள குடிமக்கள் அனைவருக்கும் சிறந்த தந்தையாக விளங்கினார். மக்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் மற்றும் வாழ்க்கை ஆதாரங்கள் போன்றவற்றை வழங்கினார். பிருது மன்னர் பூமியின் பரப்பை சமதளமாக்கிய பின்பு அவரவர் விருப்பத்திற்கேற்ப பல்வேறு வகையான குடியிருப்புகளாக அடையாளமிட்டு பிரித்து கொடுத்தார். இவ்வாறு பிருது மன்னர் பல வகையான கிராமங்கள், குடியிருப்புகள், பட்டினங்கள், கோட்டைகள், இடைச்சேரிகள், மாட்டுத் தொழுவங்கள், மாளிகைகள், சுரங்கங்கள், விவசாய நகரங்கள் மற்றும் மலைவாழ் குடியிருப்புகள் போன்றவற்றை உருவாக்கினார். பிருது மன்னரின் காலத்திற்கு முன்பு பல்வேறு வகையான கிராமங்கள், நகரங்கள், மேய்ச்சல் நிலங்கள் என்பதையெல்லாம் திட்டமிட்டு அமைக்கப்படவில்லை. அங்கும் இங்குமாக சிதறி இருந்தன. மக்களும் தங்கள் மனம் போன போக்கில் குடியிருப்புகளை கட்டி கொண்டனர். பிருது மன்னனின் ஆட்சிக்கு பிறகு இவை அனைத்தும் அழகாக திட்டமிட்டு அமைத்து தரப்பட்டன. நகரங்கள் மற்றும் பெருநகரங்கள் போன்றவற்றிற்கு திட்டமிடுதல் புதிதான செயல் அன்று. அவை பிருது மன்னரின் காலத்திலிருந்து செயல்பட்டு வருகின்றது என்பது தெரிகின்றது. பாகவதத்திலும் இது போன்ற பழைய நகரங்களின் விளக்கங்கள் எல்லாம் காணப்படுகின்றன. 5000 வருடங்களுக்கு முன்பு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தலைநகரமான துவாரகை திட்டமிட்டு கட்டப்பட்டிருந்தது போலவே மதுரா, அஸ்தினாபுரம் போன்றவை நன்கு கட்டப்பட்ட நகரங்களாகும். இவையெல்லாம் இன்றைய நவீன கண்டுபிடிப்பு அல்ல, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அமைந்திருந்தது. பூமாதேவியானவள் பிருது மன்னருக்கு மகளாக விளங்கியதால் பூமிக்கு பிருத்வி என்று பெயர் ஏற்பட்டது. மாமனிதர் மைத்ரேயர் தொடர்ந்து கூறினார். அன்பார்ந்த விதுரனே, பிருது மன்னர் சரஸ்வதி நதியின் கீழ் திசையில் ஆறு பாயும் இடத்தில் 100 அசுவமேத யாகங்கள் செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டார். பிருது மன்னரால் செய்யப்பட்ட இந்த அஸ்வமேத யாகத்தை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 76இல் காண்போமா? இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை எளிய தமிழில் நமக்கு எழுதி தந்தவர் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் அவர்கள். அதனை உங்களுக்காக நான் வாசித்திருக்கிறேன். அடுத்த பகுதியில் காண்போமா? நன்றி, வணக்கம்.